வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோ முடி பிரச்சனைக்கும் முடி அடர்த்தியாக வளர்கிறதுக்கு, அதே மாதிரி பொடுகு தொல்லை நீங்கிறதுக்கு ஒரு அருமையான ரெமடி. இந்த ரெமடி யார் வேணாலும் எப்போ வேணாலும் உபயோகப்படுத்தலாம். ரொம்ப ஈஸியான ரெமடி. இதுக்கு தேவையானது என்ன என்ன அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, தேங்காய் எண்ணெய், செம்பருத்தி. செம்பருத்தி பூ வந்து ஒரு அஞ்சுலேருந்து அஞ்சு பூ போதுமானது, கூடுதலாக கூட எடுத்துக்கலாம். ஏன்னா எனக்கு ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்றவங்க இந்த செம்பருத்தி பூ அஞ்சுக்கு மேலே அஞ்சுலேருந்து பத்து பூ வரை எடுத்துக்கோங்க. எந்த செம்பருத்தி பூனாலும் எடுத்துக்கலாம். சிவப்பு, வெள்ளை, மஞ்சள், ஊதா கலரில் இருக்கக்கூடிய எந்த செம்பருத்தி பூனாலும் எடுத்துக்கலாம். அந்த செம்பருத்தி பூவை கொண்டு வந்து ஒரு அஞ்சு பூவை ஒரு நூறு எம்எல் தண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சுருங்க. வேக வச்சிட்டிங்கனாக்கா மசிஞ்சிரும். நல்லா வெந்து ஒரு மாதிரி என்ன ஆயிரும்னாக்கா பேஸ்ட் மாதிரி ரெடி ஆயிரும். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி ரெடி ஆயிரும். இப்போ இந்த பேஸ்ட்டில் நான் என்ன ஆட் பண்ணியிருக்கேன்னாக்கா தேங்காய் எண்ணெய் ஒரு இருபது எம்எல் அளவுக்கு தேங்காய் எண்ணெய். இப்போ நான் வந்து அஞ்சு செம்பருத்தி பூ மஞ்சள் பூ வந்து நல்லா வேக வச்சு அந்த மஞ்சள் பூ வேக வச்ச போக பேஸ்ட் மாதிரி ஆன பிறகு அதை வந்து வடிகட்டி அந்த பேஸ்ட்டில் வந்து ஒரு இருபது எம்எல் தேங்காய் எண்ணெயை சேர்த்து நல்லா குழப்பி வச்சுருக்கேன். இது வந்து உள்ளந்தலையில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னாக்கா அப்ளை பண்ணி ஒரு மணி நேரம் வந்து நம்ம என்ன செய்யணும், காத்திருக்கணும். பொடுகு தொல்லை ரொம்ப சீக்கிரமாக போகும். தொடர்ந்து இதை அப்ளை பண்ணணும். வாரத்துக்கு மூன்று நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணி ஒரு மணி நேரம் வர வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சீயக்காய் போட்டு வாஷ் பண்ணுங்கள். இதை நீங்கள் அப்ளை பண்ணி ஒரு மணி நேரம் கழித்து வாஷ் பண்ணால் வாரத்தில் மூன்று நாள், மூன்றாவது முறையை நீங்கள் அப்ளை பண்ணும்போதே பொடுகு முழுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக கொ குறையிறத பார்க்கலாம். முடியும் நல்லா அழகாக அடர்த்தியாக வளரும். முயற்சி பண்ணி பாருங்கள். வணக்கம்.